வெளிச்சத்தில் தேவ வெளிச்சத்தில் நடந்திடுவேன், நான் நடந்திடுவேன். வெளிச்சத்தில் தேவ வெளிச்சத்தில் நடந்திடுவேன், நான் நடந்திடுவேன். சந்தோஷமாக நடந்திடுவேன், இயேசுவின் பின்னே நடந்திடுவேன். சந்தோஷமாக நடந்திடுவேன், இயேசுவின் பின்னே நடந்திடுவேன். வெளிச்சத்தில் தெய்வ வெளிச்சத்தில் நடந்திடுவேன், நான் நடந்திடுவேன். வெளிச்சத்தில் தெய்வ வெளிச்சத்தில் நடந்திடுவேன், நான் நடந்திடுவேன். ஆடிப்பாடி நடந்திடுவேன், ஆனந்தமாக நடந்திடுவேன். ஆடிப்பாடி நடந்திடுவேன், ஆனந்தமாக நடந்திடுவேன். வெளிச்சத்தில் தேவ வெளிச்சத்தில் நடந்திடுவேன், நான் நடந்திடுவேன். வெளிச்சத்தில் தேவ வெளிச்சத்தில் நடந்திடுவேன், நான் நடந்திடுவேன். துதித்து கொண்டே நடந்திடுவேன், பாடிக்கொண்டே நடந்திடுவேன். துதித்து கொண்டே நடந்திடுவேன், பாடிக்கொண்டே நடந்திடுவேன். வெளிச்சத்தில் தேவ வெளிச்சத்தில் நடந்திடுவேன், நான் நடந்திடுவேன். வெளிச்சத்தில் தேவ வெளிச்சத்தில் நடந்திடுவேன், நான் நடந்திடுவேன். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, மீண்டுமாக இந்த நாளின் காலை பொழுதில் உங்களோடு கூட ஆண்டுடைய வார்த்தையை இந்த நிகழ்ச்சி மூலமாய் பகிர்ந்து கொள்வதில், உங்களை வாழ்த்துவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினால உங்கள் யாவருக்கும் என் அன்பின் காலை வாழ்த்துதலும் வரவேற்பையும் கூறிக்கொள்கிறேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் எழுந்திருக்க வேண்டும் என்பதை படுத்து கிடந்த ஒருவனை தேவன் எழுப்பி அவன் வாழ்வில் இருந்து சில காரியங்களை நமக்கு ஒவ்வொரு நாளும் கற்றுத்தந்து கொண்டிருக்கிறார். நாம் சிந்திக்கிற ஏசாயா அறுபது ஒன்று, எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது என்ற வார்த்தையின் அடிப்படையில் தெய்வ மகிமையை நாம் காண்பதற்கு நாம் எப்படி செயல்பட வேண்டும் என்பதை பார்க்கிறோம். நேற்றைய தினத்தில் கீழ்ப்படிந்து அவிசுவாசம் இல்லாதவனாய் தேவ வார்த்தையை நம்பி செயல்பட்டான் என்கிறதை நான் உங்களுக்கு சொன்னேன். நாமும் கூட அப்படி செயல்பட வேண்டும் என்பதையும் நாம் தியானித்தோம். இன்றைக்கு எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் அந்த மனுஷனை பார்த்து எழுந்து படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்று சொன்னபோது அவன் எழுந்தான், படுக்கையை எடுத்தான், நடந்தான். மூன்று காரியத்தை நான் வலியுறுத்த விரும்புகிறேன். ஒன்று, ஆண்டவருடைய வார்த்தை அவனை எழும்ப பண்ணிற்று. ஆண்டவருடைய வல்லமை அவனுடைய படுக்கையை தூக்குவதற்கு பலனை கொடுத்துற்று.
ஆண்டவர் அவனை கரம் பிடித்து நடத்தி கொண்டு போனார். ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளை, இந்த காலை வேளையில் that God is our God. அவருடைய வார்த்தையிலே நம்மை எழும்பி தூக்கி நடத்துகிறதற்கு வல்லமை உண்டு, வல்லமை உண்டு. அவன் பாருங்க, அந்த படுக்கையை எடுத்துக்கொண்டான், நடக்க ஆரம்பித்தான். எங்கே நடந்து போனான்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். பட்டணத்துக்கு உள்ளே தேவாலயத்தின் அருகே நடந்து போகிறான். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, அவன் குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு அப்படி வந்து அவன் நடக்கலை. எந்த நிலையில் அவன் இருந்தானோ அந்த நிலைமையில் அந்த படுக்கையை தூக்கிக்கிட்டு பட்டணத்துக்குள்ளே நடக்கிறான். ஒதுக்குப்புறமாக நடந்து போகலை. ஐயோ எல்லாரும் கேவலமாக நினைப்பாங்களே, அல்லது எல்லாரும் வேடிக்கை பார்ப்பாங்களேன்னு. முப்பத்தெட்டு வருடமாய் படுத்திருந்தவன் எந்த விதமான வெட்கமும் இல்லாமல் லட்சையும் இல்லாமல் தான் பெற்றுக்கொண்ட தேவ மகிமையை உலகத்துக்கு காட்டுவதற்கு, பட்டணத்தில் இருக்கிறவர்களுக்கு காட்டுவதற்கு அவர்கள் நடுவே நடந்து போனான். அல்லேலூயா. அங்கே அழகா அடுத்த வார்த்தை சொல்லுகிறது, இது ஓய்வு நாள் அல்லவா, நீ நடந்து போகிறது நியாயமா என்று கேட்கிறார்களே வேதபாரகர் பரிசேயர். காரணம் என்ன? அவன் தான் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பை, பெற்றுக்கொண்ட மகிழ்ச்சியை, பெற்றுக்கொண்ட விடுதலையை எல்லாருக்கும் முன்பாக அறிக்கை பண்ணி கொண்டு போனான் என்று நான் சொல்லுவேன். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ நன்மையை ஆண்டவரிடத்தில் கேட்டு பெற்றுக்கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் எவ்வளோ அற்புதங்களை நமக்கு செய்திருக்கிறார். ஆனால் அதை மற்றவர்களுக்கு சொல்லுவதற்கு நம்முடைய நாவுகள், மற்றவர்களுக்கு அதை வெளிப்படுத்தி காட்டுவதற்கு நம்முடைய வாழ்க்கைகள், மற்றவர்களுக்கு அதை அறிய தெரியப்படுத்துவதற்கு நம்முடைய வாழ்நாளில் எவ்வளவு நேரம் ஒதுக்கி இருக்கிறோம் என கண்பானவர்களே. தனக்கு கிடைத்தது கொஞ்ச நேரம் தான். அந்த கொஞ்ச நேரத்தில் அவன் பட்டணத்துக்குள்ளே போய் ஆலயத்துக்கு முன்னால் போய் நடந்து ஒரு கலகத்தையே உண்டாக்கி விட்டான். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளையே, what about you? What about you sister? What about you brother? Father, mother, what about you? கொஞ்சம் யோசிப்பதற்கு தேவன் நமக்கு தருணம் கொடுக்கிறார். இது காலம். ஏன் அவனை எழுப்புனாருன்னா அவன் இப்படி செய்வான் என்று தேவனுக்கு தெரிந்திருந்தது.
ஓய்வு நாள். ஆனால் அந்த நாளில் அவன் யாரை பற்றியும் பொருள்படுத்தலை, யாருக்கு முன்னால் போகிறதுக்கு அவன் பயப்படலை. தைரியமாய் வெட்கப்படாதவனாய் தான் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பை, தான் பெற்றுக்கொண்ட சந்தோஷத்தை, தான் பெற்றுக்கொண்ட விடுதலையை உலகத்துக்கு காட்ட புறப்பட்டான். இன்னைக்கு நீங்கள் எங்கே புறப்படுகிறீர்கள்? மனுஷனுக்கு முன்பாய் என்னை அறிக்கை பண்ணாதவனை நானும் என் பிதாவுக்கு முன்பாகவும் பரலோகத்தின் தூதர்களுக்கு முன்பாகவும் அறிக்கை பண்ணாதிருப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவர் அறிக்கை பண்ணுறதுக்கு தைரியமாக நடந்து போனானே அந்த மனிதன், சாதாரண மகிழ்ச்சியோடு அவன் நடந்திருப்பானா? முப்பத்தெட்டு வருட படுக்கையை தூக்கி கொண்டு நடப்பது என்பது சாதாரண விஷயம் அல்ல. படுக்கை போட்டுட்டு போகல, படுக்கை தூக்கிக்கிட்டு போனான். ஆண்டவர் சொன்ன வார்த்தை அப்படியே செய்தான். ஆண்டவர் நான் தான் சுகமாயிட்டேன், நான் தான் எழும்பிட்டேனே, அது கடந்துட்டு போகுது, அது வேலை வேஸ்ட் அப்படின்னு சொல்லி போடல, அதை தூக்கி கொண்டே போனான். ஏன்னா அப்போ தான் இவன் சாட்சியாக நிற்க முடியும். ஹல்லேலூயா. அப்போ தான் மற்றவங்க பார்ப்பாங்க, ஏதோ இல்லைன்னா யாரோ ஒருத்தன் போகிறான்னு. இவன் தூக்கிட்டு போனால் தான் எல்லாருக்கும் தெரியும், ஏதோ ஒரு அற்புதத்தை இயேசு எங்கேயோ செய்திருக்கிறார் என்று. ஹல்லேலூயா. இயேசுவை விசுவாசி, நீ என்றைக்கும் சுகவாசி, அவர் நாமத்தை நீ நேசி, அவர் பொது நல பரதேசி. இயேசுவை விசுவாசி, நீ என்றைக்கும் சுகவாசி. அவன் தூக்கி கொண்டு நடந்ததுனால தான் விடுதலை அவனுடைய வாழ்வில் வந்தது. அவன் எழுந்து நடந்தான். இன்னைக்கு நீங்களும் நானும் கூனி குறுகி போய் வெட்கப்பட்டு ஒரு மூலையில் ஒதுங்கி உட்கார்ந்துருக்கிறோன்னா நம்ம எழுந்திருக்க முடியாதபடி முடமாய் போவோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைய, ஆண்டவரை அறிக்கை பண்ணு. பெற்றுக்கொண்ட தாவீது சொல்றான், அவர் என் ஆத்துமாவுக்கு செய்ததை என் சபை நடுவில் சொல்லுவேன். அல்லேலூயா. அதனால தான் அவன் சபை நடுவில் போகிறான். அதான் ஆலயத்தில் இருக்கிறவங்களாம் பார்க்குறாங்க, என்னடா ஓய்வு நாளில் படுக்கையை தூக்கிட்டு போகிறானே. நீங்கள் ஆண்டவரை அறிக்கை பண்ணுறதுக்கு, ஆண்டவரிடத்தில் பெற்றுக்கொண்ட நன்மைகளை பறைசாற்றுவதற்கு, சாட்சி பகர்வதற்கு ரெடியாக இருக்கீங்களா? அவன் பாருங்க, பெற்றுக்கொண்ட அந்த நிமிஷத்தில் சாட்சியாய் மாறி போனான். நீங்களும் மாறுங்கள், நிச்சயமாய் தேவன் உங்களை அபரிவிதமாய் ஆசீர்வதிப்பார். ஆண்டவரத்தில் கேட்கணும் ஒவ்வொரு நாளும், ஆண்டவரே நீர் எனக்கு செய்த நன்மையெல்லாம் நான் எப்படி மற்றவர்களுக்கு முன்னால் அறிவிப்பது, மற்றவர்களுக்கு முன்பாக தெரிவிப்பது? ஏன்னா நான் தெரிவிக்கலைன்னா என்னை பரலோகத்தின் தூதருக்கு முன்பாய், பிதாவுக்கு முன்பாய் என்னை அறிக்கை பண்ண மாட்டீர் ஆண்டவரே. நான் சபை நடுவில் சொல்லியே ஆகணும் ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி கேட்போமா? அந்த மனுஷனை போல தைரியமாய், ஓய்வு நாளுன்னு பார்க்கல, குளிச்சிருக்கோமா குளிக்கலைன்னு பார்க்கல, யார் எனக்கு முன்னால் வாரா போறான்னு பார்க்கல, ஆண்டவருடைய வார்த்தையை அப்படியே செய்தான், சாட்சியாய் நின்றான். நீங்களும் அப்படி இருங்க, கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, அந்த முப்பத்தெட்டு வருடமான மனுஷன் தான் எல்லா ஆயத்தத்தையும் செஞ்சுட்டு வந்து நான் பாய பெட்டியை தூக்கிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லல ஆண்டவரே. கிடைத்த தருணத்தில் கிடைத்த அந்த வார்த்தையை எடுத்துக்கொண்டு விசுவாசத்தோடு படுக்கையை தூக்கினான், எழுந்தான், நடந்தான். நாங்களும் ஆண்டவரே எங்களுக்கு கிடைத்திருக்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன அற்புதங்களையும் எடுத்துக்கொண்டு சாட்சியாய் உமக்கென்று வாழ்ந்து, உமக்கென்று இந்த உலகத்தில் நடந்து, இந்த உமக்கென்று இந்த நீதியை வெளிப்படுத்துகிற கிருபையை ஆண்டவர் எங்களுக்கு தாரும். இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவருக்குள்ளும் அது ஒரு பயங்கரமான கிரியை நடப்பிக்கும்படியாய் இயேசுவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன். சந்தல ரபல கரதபௌன்யா தீக்கரவ இராங்கல ருபாலகந்தருபி ஆந்தொருவர் கரலவா. நாங்கள் ஒழித்து கொள்கிறவர்களாய் அல்ல, ஒதுங்கி போகிறவர்களாய் அல்ல ஆண்டவரே, வெளியரங்கமாய் உம்முடைய வல்லமையையும் உம்முடைய மகத்துவங்களையும் உம்முடைய அதிசயங்களை நாங்கள் அறிவிக்கும்படி எங்களை நிலைப்படுத்தி ஸ்திரப்படுத்துவீராக. அதற்கென்று எங்களை தகுதிப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த வார்த்தைகளை கேளுங்கள், இந்த ஜெபத்தை உங்களுடையதாக்கி கொள்ளுங்கள். நிச்சயமாய் பரலோகத்தின் தேவன் உங்களுக்கு பலன் தருவார். உங்களையும் அந்த மனுஷனைப் போல இந்த பொல்லாத உலகத்தில் சுடர்களைப் போல அநேகருக்கு சாட்சியாய் நிறுத்துவார். எழுந்து நடக்க பண்ணுவார். மற்றவர்களுக்கு இந்த வார்த்தைகளை தெரியப்படுத்துங்கள், அறிமுகப்படுத்துங்கள். எங்களோடு உங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். என்னுடைய செல் நம்பர் மேலே கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதை நீங்கள் உபயோகப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.